ஏன் மோடியும் அமித்ஷாவும் தெரிந்து வைக்கவில்லை? இதை congress பேரியக்கம் வன்மையாக மோடியையும் அமித்ஷாவையும் கண்டிக்கிறது. இனி வரும் காலங்களில் தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தி பேசினாலோ, தமிழர்களை அவமானப்படுத்தினாலோ, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை திருடர்கள் என்றாலோ பாஜக தமிழ்நாட்டில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. தமிழர்கள்லாம் சேர்ந்து முற்றுகை போராட்டம் செய்து இந்த கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவதற்கு புறப்படுவார்கள்.
அவர் சொன்னதை நம்ம முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இடத்தினுடைய சிறப்பு, அந்த இடத்துல இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் தலைவர்கள் பேசுவாங்க. நம்ம முதலமைச்சர் கூட கேரளாவில் போனால் எந்த மலையாள மக்களேன்னு மலையாளத்தில் ஆரம்பிக்கிறாரு. ஏன் நீங்கள் தமிழை விட்டுட்டு அங்கே போய் மலையாளத்தில் பேசுகிறீங்க, தமிழ் மேலே உங்களுக்கு பற்றே இல்லையான்னு கேட்டால் பதில் இருக்காது. இதே congress கட்சியோட சாம் பிட்ரோடா என்ன சொல்கிறாரு, தமிழர்களை எல்லாம் ஆப்பிரிக்கன் திட்டுறாரு, நீக்குரோன்னு சொல்கிறாரு, கருப்பின மக்களுங்கிறாரு. ஏதாவது முதலமைச்சர் வாய் திறந்தாரா? இன்றைக்கி ஒரிசாவில் பிரதமர் பேசுனதுக்கு மட்டும் இவ்வளோ கொந்தளிக்கிறவங்க அந்த கூட்டணி கட்சியில் ஒருத்தராவது பேசுகிறாங்களா? நம்ம எல்லாரையும் தமிழர்கள்லாம் நீக்கிறோன்னு ஒரு congress கட்சி தலைவர் சொல்கிறாரு. ராகுல் காந்திக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரா? வழக்கமாக லெட்டர் எழுதுகிற மாதிரி, இல்லை சோனியா காந்திக்கு எழுதுறாரு? எதுவுமே பண்ண மாட்டாங்க. சுயநல அரசியலுக்காக பேசுகிறாங்க. அவங்க உங்களுடைய மக்கள் இங்கே சொல்கிறோமே, நம்ம திராவிடம் இல்லை தமிழ்நாடு, இது எல்லா மாநிலமும் சேர்ந்தாதான் இந்தியான்னு நீங்கள் பேசுகிறீங்களே, அங்கே இருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற ஒரு மக்கள் முதலமைச்சராக நினைக்கிறது தப்பு இல்லையா? அந்த அடிப்படையில் அந்த மக்கள்கிட்ட ஆதரவு திரட்டும் போது நம்மளுடைய அந்த மக்களுடைய நிலைமை, சூழ்நிலை, அந்த மக்களுடைய வளர்ச்சிங்கிறத பேசுகிறதுல தவறு இல்லை. இவர் தவறாக மாநிலத்தில் Annamalai அவர்கள்
ஏன் மோடியும் அமித்ஷாவும் தெரிந்து வைக்கவில்லை? இதை congress பேரியக்கம் வன்மையாக மோடியையும் அமித்ஷாவையும் கண்டிக்கிறது. இனி வரும் காலங்களில் தமிழ் மொழியை கொச்சைப்படுத்தி பேசினாலோ, தமிழர்களை அவமானப்படுத்தினாலோ, தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை திருடர்கள் என்றாலோ பாஜக தமிழ்நாட்டில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. தமிழர்கள்லாம் சேர்ந்து முற்றுகை போராட்டம் செய்து இந்த கட்சியை தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவதற்கு புறப்படுவார்கள்.
அவர் சொன்னதை நம்ம முதலமைச்சர் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஒவ்வொரு இடத்துலையும் அந்த இடத்தினுடைய சிறப்பு, அந்த இடத்துல இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி அரசியல் தலைவர்கள் பேசுவாங்க. நம்ம முதலமைச்சர் கூட கேரளாவில் போனால் எந்த மலையாள மக்களேன்னு மலையாளத்தில் ஆரம்பிக்கிறாரு. ஏன் நீங்கள் தமிழை விட்டுட்டு அங்கே போய் மலையாளத்தில் பேசுகிறீங்க, தமிழ் மேலே உங்களுக்கு பற்றே இல்லையான்னு கேட்டால் பதில் இருக்காது. இதே congress கட்சியோட சாம் பிட்ரோடா என்ன சொல்கிறாரு, தமிழர்களை எல்லாம் ஆப்பிரிக்கன் திட்டுறாரு, நீக்குரோன்னு சொல்கிறாரு, கருப்பின மக்களுங்கிறாரு. ஏதாவது முதலமைச்சர் வாய் திறந்தாரா? இன்றைக்கி ஒரிசாவில் பிரதமர் பேசுனதுக்கு மட்டும் இவ்வளோ கொந்தளிக்கிறவங்க அந்த கூட்டணி கட்சியில் ஒருத்தராவது பேசுகிறாங்களா? நம்ம எல்லாரையும் தமிழர்கள்லாம் நீக்கிறோன்னு ஒரு congress கட்சி தலைவர் சொல்கிறாரு. ராகுல் காந்திக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரா? வழக்கமாக லெட்டர் எழுதுகிற மாதிரி, இல்லை சோனியா காந்திக்கு எழுதுறாரு? எதுவுமே பண்ண மாட்டாங்க. சுயநல அரசியலுக்காக பேசுகிறாங்க. அவங்க உங்களுடைய மக்கள் இங்கே சொல்கிறோமே, நம்ம திராவிடம் இல்லை தமிழ்நாடு, இது எல்லா மாநிலமும் சேர்ந்தாதான் இந்தியான்னு நீங்கள் பேசுகிறீங்களே, அங்கே இருக்கிற மக்கள், அங்கே இருக்கிற ஒரு மக்கள் முதலமைச்சராக நினைக்கிறது தப்பு இல்லையா? அந்த அடிப்படையில் அந்த மக்கள்கிட்ட ஆதரவு திரட்டும் போது நம்மளுடைய அந்த மக்களுடைய நிலைமை, சூழ்நிலை, அந்த மக்களுடைய வளர்ச்சிங்கிறத பேசுகிறதுல தவறு இல்லை. இவர் தவறாக மாநிலத்தில் Annamalai அவர்கள் தெளிவான விளக்கமும் கொடுத்திருக்கிறார்.